அண்ணா, ஒரு பாட்டில் தண்ணி.
ஹலோ, ஏண்டா ஏன் இவ்ளோ பயப்படுற? ஜார்ஜ் அங்கிளோட காமெடி, உங்க அம்மாவோட ஸ்பெஷல் டீ, பேசி பேசி டைம் ஆயிடுச்சு. ஒத்தையா இருக்கன்னா எனக்கு பயம் இல்ல. நம்ம பையன் இருக்கானே எனக்கு துணையா, ஜூனியர் ரெட்டி, சேட்டைக்கார. ஹலோ ஹலோ எபி, கேக்குதா? ஹலோ.
இதெல்லாம் காவல்துறையின் கவனக்குறைவு என்றே சொல்ல வேண்டும். அம்மாவாக போகின்ற பெண்ணும் இவ்வுலகத்தில் பிறக்கவிருந்த குழந்தைகளும் மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு குற்றவாளியை கண்டு பயந்து வாழ வேண்டிய சூழ்நிலை இது.
இது இப்ப மூணாவது கர்ப்பிணி கொலை செய்யப்பட்டிருக்காங்க.
The situation is very bad.
B three answering Sajuda sir. Situation is very complicated. Almost இருபத்தாறு வயசுல ஒரு பொண்ணோட பாடியை கண்டுபிடிச்சிருக்கோம். ஆல்மோஸ்ட் மர்டர் தான் நினைக்கிறேன் சார்.
ஓகே சார், சொல்லியிருக்கோம்.
ஓவர்.
மேடம், ஏதாவது க்ளூ?
No idea. கழுத்துல முக்கியமான நரம்பு கட்டானதால தான் மரணம் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ,
But I am sure it's a professional cut.
இறந்து போன கர்ப்பிணி பெண்ணோட பேரு டெஸ்ஸா. இங்கிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி தான் வீடு. Husband J D, wild life photographer. பாவம் ஸ்டேஷன்ல அழுதுகிட்டே இருக்காரு.
கொலைகாரனை பற்றி ஏதாவது தெரிஞ்சுதா சார்?
எப்படி சார், ஃபாரஸ்ட் ஏரியால முயற்சி பண்றோம், பார்க்கலாம்.
After one month leave நேற்று தான் ஜாயின் பண்ணேன். ஸோ போலான்னு தான் முடிவு பண்ணியிருக்கேன் இல்லை?
இவ்வளோ சந்தோஷப்படுத்துறதுக்கு ஒரு ட்ரிப்.
ஓ நல்லது.
ம்.
ப்ரெக்னென்ட் ஒய்ஃபை ஹாப்பி ஆக்கிறதுக்கு ஒரு அவுட்டிங் இல்லை?
ஆ, தமிழெல்லாம் நல்லா கத்துக்கிட்டீங்க போல.
ஆமாம், ட்ரைனிங் பீரியடில் இவன் தான் என்னோட குரு.
குரு இல்ல, குரு குரு.
எஸ், தமிழ் டீச்சர்.
கொஞ்சம் சும்மா இருங்க.
சுவாமி சரணம்.
சாமி சரணம்.
சார் எப்போ ஜாயின் பண்ணீங்க?
நேற்று தான். இங்கே வைங்க.
ஆஹா. ஓ ஆ சரி.
Thank you.
ஆ, சாய் குடிக்கும். இந்த சமயத்தில் அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு ஒரு ட்ராவல் வேணுமா? ராஜீவ், உங்களுக்கு தெரியுமே அங்கே நடந்த இஷ்யூஸ் எல்லாம்.
அது பழைய விஷயம்ல. சாப்பிடு.
ஆ, super hero, come on.
பாத்து.
ஆஹா, ஆ, இது ஃபுல் டைம் கையில் வச்சு சுத்திட்டு இருக்கிறியா?
ஆ, ஆமா ஆமா, தூங்கும் போது கூட இது கையில தான் இருக்கும்.
நாங்க கிளம்புறோம்.
வா
நாளை காலையில போகணும். சென்னையில ஒரு முக்கியமான கான்ஃபரன்ஸ்
ம்,
வா.
இருக்கு. ஓகே, அப்போ வரோம்.
சரி
சரி
பாப்பா,
ஆ
ராஜீவ், பி கேர்ஃபுல்.
பாத்து ஏறு,
ஷூர்டா. அப்புறம் சுவாமி சரணம்.
சாமி சரணம்.
சீக்கிரமா ஏறு.
பாய்டா.
பாய்.
பார்த்து பத்திரமா க்ளோஸ் பண்ணு.
ஆ.
விடுங்க ராஜு, எங்க இருக்கான்னு கூட தெரியாம.
ஆமா, என் பொண்டாட்டியை கட்டி பிடிக்கிறதுக்காக நான் போய் ஜூசிய கரண்ட்டை நேரமா கேட்டு வர முடியும்? ம்,
பிரெக்னண்டா இருக்கேன் மிஸ்டர்.
இந்த மிஸ்டர் கட்டி பிடிச்சதுனால தானே இந்த மிஸ்ஸஸ் பிரெக்னன்ட் ஆனது.
ஆ வெக்கம் கெட்ட மனுஷன், பெரிய ஃபாரஸ்டர் தான்.
ஃபாரஸ்டர் தான். அப்புறம் என்ன சொல்றாங்க குட்டி ராஜீவன்?
ஆஹா. ம், அவரு S A selection test pass ஆகி இப்ப என் வயித்துக்குள்ள இருந்து பாசிங் அவுட் பரேடர் பண்றாரு. என்ன
மிலிட்ரிக்கார பொண்ணுக்கு காமெடிலாம் வருமா?
குடிச்சிருக்கியா?
Two pegs royal salute.
தள்ளி போங்க, நான் போறேன்.
ஏய் கோவப்படாதடி, என் பொண்டாட்டி.
ஆ ஆ மெதுவா மெதுவா. இல்ல, ராயல் சல்யூட்டுக்கு நான் சல்யூட் பண்றேன்.
நீ சல்யூட் பண்றியா? பண்றி.
அப்பா என்ன பண்றீங்க?
ஏண்டா ஒன்றும் இல்லடா, நாங்க சும்மா பேசிட்டு இருந்தோம்.
ஓ
ஓ
நீ வா, நம்ம எங்க நிக்கிறோம்? அவங்க புருஷ பொண்டாட்டிங்க பேசட்டும்.
வா. அப்போ நாளைக்கு நம்ம கிளம்புறோம். Get set go. ஏ
சின்னுவா. ஏ
முடியெல்லாம் கொட்டிடுச்சு.
சின்னு நில்லு.
ஆஹா, உன்னோட தம்பி தான் பேய் பிடிக்கிறவன்.
அடேங்கப்பா, அவர் ஒன்னும் பேய் பிடிக்கிற ஆள் கிடையாது. அவர் பாராசைக்காலஜில ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காரு.
அப்படியா?
ஆ, ஆனா இப்ப ஏதோ சைக்கோ கில்லர்ஸ் பத்தி இன்ஃபர்மேஷன் தேடிட்டு இருக்கிறதா சொன்னாங்க.
ம். இந்த பேய் சைக்கோல்லாம் தேட வேண்டிய அவசியமே இல்லை.
அப்படியா?
நிஜமா தான் சொல்றேன், ஒரு கல்யாணம் பண்ணா போதும், எல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
ஆ, உன்ன சரி சரி எடு.
ஹாய் ராஜண்ணா.
ஹலோ மச்சான், எங்க? தோ தங்கச்சி இங்க தான் இருக்கா.
ஹாய் சச்சு, இங்க வா
ஹாய்
எப்படி போகுது அங்கெல்லாம்?
ராஜண்ணா, நீங்க எங்க இருக்கீங்க?
வா.
நாங்க இன்னும் கிளம்பல.
ஏண்டா நீ எங்க இருக்க?
நான் இங்க பக்கத்துல உங்களுக்கு பத்து கிலோமீட்டர் கிட்ட தான் இருக்கேன். நான் நம்ம மிகாயில் ஃபாதரை பார்க்க வந்தேன். ஃபாதரோட லைப்ரரியில இருந்து கொஞ்சம் டேட்டாஸ் கலெக்ட் பண்ண வேண்டியிருந்துச்சு. நீங்க எப்போ கிளம்புவீங்க?
நாங்க ஈவினிங்கா கிளம்புவோம். ரூம்ல போயிட்டு அப்படியே ஃப்ரெஷ் ஆகணும், அப்புறம் கிளம்பிடுவோம்.
வீட்டுக்கு வாங்க ராஜண்ணா, குழந்தைங்களெல்லாம் பார்க்கலாம்ல.
ஹலோ சொல்லுங்க.
ஹாய் சச்சு, ஹாய் சில்லு. வீட்டுக்கு வாங்க, அங்கிள் இங்கே பக்கத்துல தான் இருக்கேன்.
சரி, இன்னைக்கு நைட்டே கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு போகணும்ல, பார்க்கலாம்.
முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. ஓகே, அப்புறம் பார்க்கலாம்.
சரி, ஓகே.
அது யார் அனந்தா?
மச்சான் ஃபாதர்.
ம், யார் அந்த ராஜீவனா?
ஆமா, சென்னையில் இருக்காரு.
இப்போ எங்க இருக்காப்புல? ம், is young brilliant brave officer.
ஆமா.
ம், நீங்க வாங்க, உங்களுக்கு வேண்டிய ஆளுங்களை நான் காட்டுறேன், வாங்க.
ம்
அனந்தன், இங்க ஒருத்தர் எப்படி திருடனா ஆனான்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் படிக்கிறதுக்கும் ஆள் இருக்காங்க. ஒரு செக்ஸி ஒர்க்கர் எப்படி அப்படி ஆயிட்டாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் இங்க ஆள் இருக்காங்க. ஆனா ஒரு ஆள், ஒரே ஆள் எப்படி ஒரு சீரியல் கில்லர் ஆனான்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆளே இல்லை. அதை தேடிக்கிட்டு இருக்க ஆளு தான் நீங்க. I really appreciate you. ஒவ்வொன்றுக்கும் ரூட்டை கண்டுபிடிக்கணும். ஒருத்தர் சைக்கோ ஆகுறதும் கொலையாளி ஆகுறதும் அவங்க கையில் இல்லை, சூழ்நிலை, நம்மளை சுற்றி இருக்கவங்க நம்மளை சுற்றி இருக்கவங்க வேறுபாடுகளும் எண்ணங்களும் தான். இதெல்லாம் தான் அவங்கள அப்படி மாத்துறது. வாங்க. ஆ, இங்கே இருக்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் உலகத்தையே ஆட்டி படைச்சவங்க. இந்த உலகத்தில் ஒவ்வொரு மூலையிலையும் அடுத்தடுத்த கொலையை இரத்த களரிகளாக உருவாக்குனவங்க இவங்க. அலைன் வர்னோஸ் பிறந்தது nineteen sixty five, nineteen eighty nine முதல் நைன்டீன் நைன்டி வரை கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்குள்ள ஏழு பேர்த்த தலையில வெட்டி கொண்டிருக்கான். <laughs> இவ ஒரு இந்திய பெண், கேடி கெசமா. சைனடு மல்லிகானா கர்நாடகா போலீஸ் ரெஜிஸ்டர்ல இருக்க பேரு. நைன்டீன் நைன்டி எயிட் முதல் டூ தௌசண்ட் செவன் வரைக்கும் ஆறு பெண்களை சைனடு கொடுத்தே கொண்டிருக்கா. நம்ம ஊர்ல நடக்கிற கொலைகள் மாதிரி.
ம்
ஆ, இது ராமன் ராகவ், சந்தீப் தெல்வாய், அண்ணா தம்பி, வேலுச்சாமி, இப்படி பல பேர்ல இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல சீரியல் கில்லர் கொலை பண்ணது ஒன்று ரெண்டு இல்லை, நாற்பத்தோரு பேரை. ரோடு சைடு தூங்கிக்கிட்டு இருக்கவங்கள தலையை வெட்டுறது தான் அவன் வேலையே. ஆ, இது ஆட்டோ சங்கர். பெண்களை குறி வைப்பான், ரேப் பண்ணி சாகடிப்பான். ஒரு வருஷத்துல ஆறு பேரை. இது மாதிரி எத்தனையோ பேர். நூற்றி இருபத்தஞ்சு பேரை கொன்ன தப்சேரா, குழந்தைகளை மட்டும் கொன்ன ரோனி ஷிண்டே, நூறு பேரை கொன்ன தேவேந்திர சர்மா, முப்பது பெண்களை கற்பழிச்சு கொன்ன சைசங்கர், அஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளை மட்டும் கொல்ற அமர்தீப் சதா, இருபது பெண்களை கொன்ன மோகன்குமார்.
ஃபாதர், இது
அது விக்டோரியா, தமிழ் பெண் தான். நான் இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேனே.
எஸ் எஸ் எனக்கு ஞாபகம் இருக்கு.
உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க மச்சான் ராஜீவுக்கும் இது தெரியும் விக்டோரியா பத்தி. ஏன்னா அவங்க பண்ண ஒரு கொலையில அவங்கள சஸ்பெக்ட் பண்ணும்போது ராஜீவும் அங்கே இருந்திருக்காரு. ம்
நான் அன்னைக்கே உங்ககிட்ட கேட்கணுன்ட்டு இருந்தேன் ஃபாதர். ஒரு கன்னியாஸ்திரியா இருக்கிற பொண்ணு, அதுவும் நல்ல ஒரு கிறிஸ்டியன் ஃபேமிலியில பிறந்தவ, அவங்க எப்படி ஒரு கொலகாரியா மாறினாங்க?
ம் இங்கே பாருங்க, விக்டோரியா இந்த கொலை செய்யறதுக்கெல்லாம் ரொம்ப முன்னாடி அவங்களுக்கும் இருந்துச்சு ஒரு அழகான நிகழ்கால வாழ்க்கை.
பாவம் விக்டோரியா, பிடிவாதக்காரரான மதுரை சிவாவோட ஒரே பொண்ணு, கனவு கன்னியான விக்டோரியா. அழகி, karate, judo, black belt, off road driving, இதில் எல்லாம் நம்பர் ஒன். <laughs> எல்லாரும் பார்க்குற மாதிரி ஒரு பர்சனாலிட்டி. கேம்பஸில் அவளுக்கு ஒரு பேர் இருந்துச்சு, பறக்கும் விக்டோரியா. ஏன்னா ஒரு சூப்பர் கேலாக இருந்தா அவ. அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸுகளே அவளை பார்த்து பொறாமப்படுவாங்க, அந்த அளவுக்கு அழகு.
அவ்வளோ டேலண்டா இருந்த விக்டோரியாவோட வாழ்க்கையில அப்புறம் என்ன நடந்துச்சு?
தண்ணி ஊத்துனவங்களே வேரோட பிடுங்கிட்டாங்க. விக்டோரியாவுக்கு ஒரு காதல் இருந்துச்சு, வேற மதத்தில் ஒரு கீழ்ஜாதி பையன் கூட. அதான் விக்டோரியாவை பைத்தியமாகவும் அப்புறம் ஒரு சீரியல் கில்லராகவும் ஆக்கிருச்சு. விக்டோரியா காதல் வீட்டுக்கு தெரிஞ்சு பிரச்சனையாயிருச்சு.
ம், புடிச்சிட்டு போடா அவளை, உள்ள போட்டு கதவை சாத்துறா.
அவன் காதலன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். அது ஒரு கொலைன்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. யாரையும் கொல்ற சக்தியும் பணமும் அவங்கக்கிட்ட இருந்துச்சு. விக்டோரியாவை கன்னியாஸ்திரி ஆக்குறதுக்காக கொண்டு போய் சேர்த்துட்டாங்க.
கர்த்தர் குழந்தையா அவளை மாத்திட்டாங்க. அப்புறம் அவளோட அப்பாவுக்கும் அண்ணன்களுக்கும் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. விக்டோரியா மாசமா இருந்தா. கன்னியாசியா இருந்த அவ வயிற்றுல நாளுக்கு நாள் குழந்தை வளர ஆரம்பிச்சிருச்சு. இது அந்த குடும்பத்தினால ஏத்துக்கவே முடியல. பழைய சர்ச்சுக்கு பின்னாடி இருக்கிற பாலடைஞ்ச பங்களாவில் அவளை அடைச்சிட்டாங்க. அஞ்சு மாசம் வளர்ச்சியுடைய அந்த குழந்தைய கர்ப்பப்பையிலேயே வச்சு அழிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம தாழ்த்தப்பட்ட குழந்தை வளர்ற அந்த கருப்பையவே அறுத்து எடுத்துட்டாங்க. இதெல்லாம் செஞ்சது டாக்டர் மல்லிகா மால், நட்டோரியஸ். பணத்துக்காக எதையும் செய்கிற டாக்டர். ஆனால் இந்த கொடூரமான வேலையை செய்யும்போது அந்த டாக்டரும் கர்ப்பமாக இருந்தாங்க. அன்னையிலிருந்து தான் விக்டோரியா முழு பைத்தியமாக ஆனா. இல்லை, எதையும் வெளியில் சொல்லாமல் இருக்க விஷ ஊசிகளை போட்டு மல்லிகா அம்மாள் விக்டோரியாவை முழு பைத்தியமாக்கிட்டாங்க. அதுலேருந்து கர்ப்பிணி பெண்களை பார்த்தாலே அவ கொடூரமாயிடுறா. தன்னோட வாழ்க்கையில் தான் அம்மாவாக முடியாதுன்ற அந்த வலி அவளை ரொம்பவே காயப்படுத்திருச்சு. அது மட்டும் இல்லை, தனக்கு கிடைக்காத எதுவும் யாருக்கும் இருக்கக்கூடாதுன்னு விக்டோரியா தீர்மானம் பண்ணிட்டா. கர்ப்பிணி பெண்களை கழுத்தறுத்து கொள்ற கொடூரமான ஒரு கொலகாரியாவே அவ மாறிட்டா. தனக்கு கருணை கட்டாத அந்த கர்த்தரையே அவ எதிர்த்து நின்னா. அன்னையிலேருந்து அவ சைத்தானை வழிபட ஆரம்பிச்சிட்டா. கர்த்தர் தான் என் குலதெய்வம்னு சொன்னவ அந்த சைத்தானுக்கே அடிமையாயிட்டா. முதல்ல விக்டோரியா கொல்ல ஆரம்பிச்சதே டாக்டர் மல்லிகா மாலை தான். அதுக்கப்புறம் அந்த மெண்டலை சிலுவையை கொளுத்திட்டா. அன்னைக்கு ராத்திரி தான் வீடையும் அவ கொளுத்திட்டா. அதில் அவ முழு குடும்பமே எரிஞ்சு சாம்பலாயிருச்சு.
அந்த சமயத்தில் ரயில்வே ட்ராக்ல செதறிய நிலையில கன்னியாஸ்திரி ஆடையில பார்த்த ஒரு பொண்ணோட பணம் விக்டோரியாவோட பணம்னு சொல்லி கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இரவின் மறைவின் கீழ் அடுத்த ஆளுக்காக விக்டோரியா காத்துக்கிட்டு இருந்தா, யாரும் இல்லாத வழியில்.
மூணாவது முறையா ஒரு கர்ப்பிணி அதே முறையில கொல்லப்பட்டிருக்காங்க. போலீஸ் கொடுக்கிற தகவலை வச்சு ஒரே மோட் ஆஃப் ஆப்பராண்டில தான் இந்த மூணு கொலையும் நடந்திருக்கு. மேலும் தகவலுக்காக போலீஸ் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு வருஷம் முன்னாடி தமிழ்நாட்டுல நடந்த டாக்டர் மல்லிகாம்பாள் கொலை மாதிரியே நடக்குது.
விக்டோரியா இப்பவும் உயிரோட இருக்காங்களா ஃபாதர்?
ம் தெரியாது. கொஞ்ச நாட்களாவே அவளை பத்தின எதுவும் தெரியாது. இறந்துட்டான்னு தான் நானும் நம்புறேன். இல்லைன்னா கர்ப்பிணி பெண்ணுங்களோட மரண செய்திகள் எங்கிருந்தாலும் வந்திருக்கணும்.